بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء وسيد المرسلين، سيدنا وسندنا وشفيعنا وأسوتنا محمد صلى الله عليه وسلم، وعلى آله وأصحابه وأتباعه وأهل بيته أجمعين. أما بعد. மதிப்புக்குரிய நேயர்களே, சகோதரர்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. புண்ணியங்கள் பூத்து குலுங்குகின்ற புனித ரமலான் எம்மை வந்தடைந்திருக்கிறது. இந்த ரமலான் எமக்கு பல வகையான அருள்களை கொண்டு வந்து சேர்த்திருக்கிறது. பல வகையான ரஹ்மத்துக்களையும் அருட்கடாட்சங்களையும் தன்னகத்தை சுமந்து வந்த ரமலானாக இந்த ரமலான் காணப்படுகின்றது. அதில் ஒன்றுதான் இந்த ரமலான் ஏழை எளியவர்களுக்கு உதவி செய்து அவர்களின் துன்பங்களிலும் துயரங்களிலும் பங்கு கொண்டு அவர்களின் கஷ்டங்களையும் அவர்களின் நஷ்டங்களையும் நாங்கள் துடைத்தறிந்து அவர்களையும் சாதாரண மனிதர்களைப் போல வாழ வைக்க உதவி ஒத்தாசைகளை புரியுமாறு எங்களை தூண்டுகின்ற ஒரு உயர்ந்த சந்தர்ப்பமாக புனித ரமலான் காணப்படுகின்றது. அன்புக்குரிய நேயர்களே, ரமலானுடைய மாதம் வந்துவிட்டால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பல வகையாக இபாதத்களை செய்வதற்கு தன்னை தயார்படுத்திக் கொள்கின்றார்கள். அப்படியாக தயார்படுத்திக் கொள்வது பற்றி வந்திருக்கின்ற ஹதீஸ்களிலே குறிப்பாக வந்திருக்கின்ற மிக முக்கியமான ஒரு விடயம்தான், அவர்கள் வீசுகின்ற காற்றை விட வேகமாக தன்னிடத்துக்கு வருகின்ற அனைத்து சொத்துகளையும் அனைத்து பொருட்களையும் செல்வங்களையும் சதக்கா செய்யக்கூடிய ஒருவராக இருந்திருக்கிறார்கள் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் நன்மைகளை முன்னின்று செய்கின்ற பண்புகளை பற்றி ஹதீஸ்கள் புகழ்ந்து கூறிக்கொண்டிருக்கின்றன. எனவேதான் அல்லாஹ்வுடைய பாதையில் செலவழித்தல் சம்பந்தமாக சில விடயங்களை இந்த சந்தர்ப்பத்திலே படிப்பினைக்காக நாங்கள் பகிர்ந்து கொள்ள வேண்டிய தேவை எங்களுக்கு இருக்கிறது. அல்லாஹ் தாலா அல்லாஹ்வுடைய பாதையில் செலவழித்தல் என்கின்ற இந்த விடயத்தை அல் குர்ஆனிலே பல இடங்களிலே எங்களுக்கு பல வகையாக தெளிவாக விளங்கப்படுத்தி இருக்கிறான், போதனைகளை செய்திருக்கிறான். அல்லாஹ் தாலா அல்லாஹ்வுடைய பாதையில் செலவழித்தல் என்பது பல நன்மைகளை எங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்கக்கூடியது, அது பல லாபங்களை எங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்கக்கூடியது, பல மடங்கு கூலிகளை எங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்கக்கூடியது என்கின்ற வகையிலான பல அல் குர்ஆன் வசனங்களினூடாக அல்லாஹு தாலா எங்களுக்கு அழகாக தெளிவுபடுத்தி இருக்கிறான். அதிலும் குறிப்பாக அல்லாஹு தாலா அல்லாஹ்வுடைய பாதையில் செலவழிக்கின்ற விடயத்தை அவனுக்காக கொடுக்கப்படுகின்ற அழகிய கடன் என்று அல் குர்ஆனிலே பல இடங்களிலே குறிப்பிட்டிருக்கிறான். அல்லாஹு தாலா கூறுகின்றான், இன்னல் முஸ்ஸத்திகீன வல் முஸ்ஸத்திகாத்தி وأقرضوا الله قرضا حسنا يضاعف لهم ولهم أجر كريم. நிச்சயமாக அல்லாஹ்வுடைய பாதையில் செலவு செய்கின்ற ஆண்கள், அல்லாஹ்வுடைய பாதையில் செலவு செய்கின்ற பெண்கள், அல்லாஹ்வுக்காக அழகிய முறையில் கடன் கொடுக்கக்கூடியவர்கள், இவர்களுக்கு அவர்களுக்குரிய கூலி பல மடங்கு கிடைக்கும். வலஹும் அஜருன் கரீம், அவர்களுக்கு கண்ணியமான கூலியும் இருக்கிறது என்று அல்லாஹு தாலா அதே வசனத்திலே இரண்டு முறை கூலிகளை பற்றி தெளிவுபடுத்தி இருக்கிறான். அதே போன்று அல்லாஹு தாலா எங்களை பார்த்து கேட்கிறான், மன் தல்லதி யுக்ரிதுல்லாஹ கர்தன் ஹஸனன் ஃபயுதாஇஃபஹு லஹு அத்ஆஃபன் கஸீரா. யார் இருக்கிறீர்கள் உங்களிலே அல்லாஹ்வுக்காக அழகிய கடன் கொடுக்கக்கூடியவர்கள் உங்களில் யார் இருக்கிறீர்கள் என்று அல்லாஹு தாலா எங்களை பார்த்து கேட்கிறார். நீங்கள் அப்படி கடன் கொடுத்தால் ஃபயுதாஇஃபஹு லஹு அத்ஆஃபன் கஸீரா, அல்லாஹு தாலா அந்த கடனை பல மடங்கு அதனை அதிகரித்து பல மடங்கு கூலியை உங்களுக்கு தருவதற்கு அல்லாஹு தாலா தயாராக இருக்கிறான் என்கின்ற வாக்குறுதியை அல்லாஹு தாலா குர்ஆனிலே குறிப்பிடுகின்றான். மேலும் அல்லாஹ்வுடைய பாதையில் செலவழிப்பது பற்றி வந்திருக்கின்ற இன்னும் ஒரு குர்ஆன் வசனம் இருக்கிறது. அதனை எங்களுக்கு விளங்குகின்ற பாஷையில் அல்லாஹ் தாலா கூறுகின்றான், மஸலுல் லதீன யுன்ஃபிகூன அம்வாலஹும் ஃபீ சபீலில்லாஹ், அல்லாஹ்வுடைய பாதையில் செலவழிக்கின்ற சொத்துகள் இருக்கிறதே, கமஸலி ஹப்பத்தின், அதற்கு உதாரணம் என்ன தெரியுமா? அம்பதத், பூமியில் நடப்பட்ட ஒரு நெல் வித்தைக்கு உதாரணம் என்று எங்களுக்கு விளங்குகின்ற பாஷையில் அல்லாஹ் கூறுகின்றான். நெல் வித்துக்கு உதாரணம். சபஅ சனாபில், ஒரு நெல் மணி முளைத்து அது வளர்ந்து அது 7 கதிர்களை உருவாக்குகிறது. ஃபீ குல்லி சும்புலத்தின் மிஅத்து ஹப்பா, அந்த ஒவ்வொரு கதிரிலும் 100 100 நெல்மணிகள் விளைகின்றன. ஒரு நெல் தானியத்திலிருந்து, நெல்மணியிலிருந்து 700 நெல்மணிகளை அல்லாஹ் எங்களுக்கு விவசாயத்திலே தருகிறான். இதனை அல்லாஹ் அல்லாஹ்வுடைய பாதையில் செலவழிக்கின்ற பணத்திற்கு உதாரணமாக அல்லாஹ் தாலா கூறுகின்றான். குறிப்பிட்டு விட்டு அல்லாஹ் சொல்கின்றான், மிஅத்து ஹப்பா வல்லாஹு யுதாஇஃபு லிமன் யஷா. அல்லாஹ் தாலா தான் நாடியவர்களுக்கு இதனை பல மடங்கு அதிகப்படுத்தி கொடுப்பான் என்று அல்லாஹ் தாலா கூறுகின்றான். இந்த அல் குர்ஆன் வசனத்தில் அல்லாஹ் தாலா எங்களுக்கு சொல்கின்ற மடங்கு 1க்கு 700 மடங்கு கூலியை தருவதாக அல்லாஹ் தாலா கூறுகின்றான். 1க்கு 700 மடங்கு.
இந்த ரமலானுடைய காலத்திலே நாங்கள் கடமையான செலவுகளை அல்லாஹ்வுடைய பாதையில் செலவழித்தால், உதாரணமாக வியாபாரிகள் இந்த ரமலானுடைய மாதத்தில் ஜகாத்துக்களை கணக்கு பார்த்து அல்லாஹ்வுடைய பாதையிலே அவர்கள் அந்த ஜகாத்துக்களை கொடுப்பார்கள். அப்படி கொடுத்தால் அவர்களுக்கான கூலி எப்படி தெரியுமா? ஒரு ஃபர்லை செய்தால் 70 மடங்கு ஃபர்லுடைய கூலி கிடைக்கிறது. ஒரு முறை ஜகாத்து கொடுத்தால் 70 முறை ஜகாத்து கொடுத்த கூலி கிடைக்கிறது. எனவே ஒன்றுக்கு 700 தர 70, ஒரு ரூபாய் நாங்கள் அல்லாஹ்வுடைய பாதையில் செலவழித்தால் 49,000 ரூபாய்கள் செலவழித்த கூலியை தருவதற்கு அல்லாஹ் காத்திருக்கிறார். இந்த புனிதமான ரமலானுடைய மாதத்தில் இப்படியாக அல்லாஹ் தாலா கூலிகளை அள்ளி அள்ளி தருகிறான். இந்த உலகத்திலே எந்த ஒரு வியாபாரத்திலும் முதலீடு செய்தாலும் இப்படியான லாபம் கிடைக்காது. 10 வீதம், 15 வீதம், 20 வீதம், 50 வீதம் லாபம் கிடைக்கும் ஆக கூடியது. ஆனால் அல்லாஹு தாலாவுடைய வீட்டிலே அல்லாஹு தாலாவுக்காக அல்லாஹு தாலாவுடைய பாதையிலே முதலீடு செய்வோமாக இருந்தால் ஒன்றுக்கு 49,000 மடங்கு கூலிகளை அல்லாஹ் தருகிறான். 49,000 மடங்கு லாபம் கிடைக்கிறது அல்லாஹ்வுடைய பாதையில் செலவழிப்பதற்கு. அன்புக்குரியவர்களே, இது அல்லாஹு தாலா அல்லாஹ்வுடைய பாதையில் செலவழிக்கின்ற மனிதர்களுக்கு கொடுக்கின்ற நன்மைகளை பற்றி குறிப்பிடுகின்றான். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வுடைய பாதையில் செலவழிக்கக்கூடிய மனிதர்களின் சிறப்புகளை பற்றி பல ஹதீஸ்களிலே எங்களுக்கு தெளிவுபடுத்தி இருக்கிறார்கள். நிச்சயமாக அல்லாஹ்வுடைய பாதையில் செலவழிக்கின்ற ஒரு முசத்திக், ஒரு சதகா செய்யக்கூடிய ஒரு மனிதர், ஜுதுஆ யௌமல் கியாமதி மின் பாபி ஸதகா, அவர் சொர்க்கம் போவதற்காக சதகா என்கின்ற வாயிலினூடாக அழைக்கப்படுவார் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹதீஸிலே தெளிவுபடுத்தி இருக்கிறார்கள். சொன்னார்கள், மா மின் முஸ்லிமின் யுன்ஃபிகு ஸௌஜைனி ஃபீ சபீலில்லாஹி இல்லா துஇய ஃபில் ஜன்னதி யா அப்தல்லாஹ் ஹாதா கைருன் ஃபமன் கான மின் அஹ்லி ஸலா துஇய மின் பாபி ஸலா ومن كان من أهل الصدقة دعي من باب الصدقة ومن كان من أهل الجهاد دعي من باب الجهاد ومن كان من أهل الصيام دعي من باب الريان என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அல்லாஹ்வுடைய பாதையில் செலவழிக்கின்ற மனிதன் சதகாவுடைய வாயிலில் சுவர்க்கத்துக்கு அழைக்கப்பட்டு செல்வார். அல்லாஹ்வுடைய பாதையில் போராடி மரணித்த ஷஹீத் ஜிஹாதுடைய வாயிலூடாக சுவர்க்கத்திலே நுழைவாள். அல்லாஹ்வுடைய பாதையில் அதிகம் தொழுத மனிதர், தொழுகை நிலைநாட்டிய மனிதர் தொழுகையினுடைய வாயிலினூடாக சுவனம் நுழைவார். நோன்பை முழுமையாக நோற்ற மனிதன் ரையான் என்கின்ற வாயிலினூடாக சுவனம் நுழைவான் என்று சொன்னபோது அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கேட்டார்கள், அல்லாஹ்வுடைய தூதரே, மன் துஇய மின் ஹாதிஹில் அப்வாபி மின் அத்-தரூரா ஃபஹல் யுத்ஆ மின்ஹா அஹதுன், யாராவது ஒரு ஆள் இந்த அனைத்தையும் செய்தால் அனைத்து வாயில்களினூடாகவும் சுவர்க்கத்துக்கு அழைக்கப்படுவாரா என்று கேட்டதற்கு நஅம் அர்ஜு அன் தகூன மின்ஹும், உங்களை அப்படியானவர்களில் இருக்க வேண்டும் என்று நான் விரும்புகின்றேன் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டார்கள். எனவே சதகா செய்தால் ஸ்பெஷல் கேட், VIP gate என்று நாங்கள் குறிப்பிடுவோம். அதே போல விசேடமான வாயிலினூடாக சுவர்க்கம் நுழைவதற்கு அல்லாஹ் தஆலா அவர்களுக்கு கியாமத் நாளில் அருள் புரிவான். அதே போல் அன்புக்குரியவர்களே, அல்லாஹ்வுடைய பாதையில் செலவழிக்கின்ற மனிதனுக்கு அல்லாஹ் தஆலா ஒரு விதமான மன திருப்தியை கொடுக்கின்றான், உள பூரிப்பை கொடுக்கிறான், மன சந்தோஷத்தை கொடுக்கிறான். அவன் அல்லாஹ்வுடைய பாதையில் செலவழிக்கின்ற பொழுது அதனை, அந்த சந்தோஷத்தை உணர்ந்து கொள்ளக்கூடிய ஒருவனாக இருப்பான். அந்த சந்தோஷத்தை உணர்வது வேறு யாராலும் முடியாது, அல்லாஹ்வுடைய பாதையில் செலவழிக்கின்ற அந்த மனிதனை தவிர. அல்லாஹ் தஆலா திருமறையிலே குறிப்பிடுகின்றான், ஃபஅம்மா மன் அஅதா வத்தகா வஸத்தக பில் ஹுஸ்னா ஃபஸனுயஸ்ஸிருஹு லில் யுஸ்ரா. யார் அல்லாஹ்வுடைய பாதையில் கொடுத்து அல்லாஹ்வுக்காக தக்வாவோடு உயர்ந்த எண்ணத்தோடு அல்லாஹ்வுடைய பாதையில் வஸத்தக பில் ஹுஸ்னா சதகா செய்கின்றார்களோ அவர்களுக்கு ஃபஸனுயஸ்ஸிருஹு லில் யுஸ்ரா, அதனை அவர்களுக்கு நாங்கள் சந்தோஷமானதாக மாற்றிக் கொடுப்போம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், எந்த ஒரு மனிதர் அல்லாஹ்வுடைய பாதையில் செலவழிக்கின்றாரோ, அல்லாஹ்வுடைய பாதையில் செலவழிக்கின்றாரோ அந்த மனிதனுக்கு மனதிலே சந்தோஷம் ஏற்படும், ராஹத் ஏற்படும், திருப்தி ஏற்படும். செலவழித்த அந்த மன திருப்தியோடு அவன் இந்த உலகத்திலே வாழக்கூடிய ஒருவனாக இருப்பான் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டு காட்டியிருக்கிறார்கள். மதிப்புக்குரிய நேயர்களே, அதே போன்றுதான் அல்லாஹ்வுடைய பாதையில் நாங்கள் செலவழிப்பதானது நரக வேதனையை விட்டும் எங்களை காப்பாற்றக்கூடியதாக காணப்படும் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டிருக்கிறார்கள். பெண்களை பார்த்து சொன்னார்கள், யா நிசா தஸத்தக்ன, பெண்களே நீங்கள் அல்லாஹ்வுடைய பாதையில் அதிகம் செலவு செய்யுங்கள், ஏனென்றால் நான் உங்களை நரகத்தில் இருக்க கண்டேன் அதிகமானவர்களை என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எச்சரிக்கை செய்திருக்கிறார்கள், போதனை செய்திருக்கிறார்கள். அதே போன்றுதான் சதக்காவினுடைய இன்னும் ஒரு சிறப்பு இருக்கிறது. நாளை கியாமத் நாளில் அல்லாஹ்வுக்காக செலவு செய்யக்கூடிய மனிதன் அந்த சதக்காவுடைய நிழலிலே அமரச் செய்யப்படுவான் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டிருக்கிறார்கள். குல் இம்ரிஇன் தஹ்த ظில்லி ஸதகதிஹி ஹத்தா யுஃஸல பைனன் நாஸ். மனிதர்களுக்கு மத்தியிலே தீர்ப்பு செல்லப்படும் வரைக்கும், மனிதர்களுக்கு மத்தியில் கியாமத் நாளிலே விசாரித்து நன்மை தீமைகளை நிறுத்தி சுவர்க்கமா நரகமா என்று அவர்களுக்கு தீர்ப்பு செய்யும் வரைக்கும் ஒரு மனிதன் நிழல் இல்லாத அந்த கியாமத்து நாளில் அல்லாஹ்வுடைய அர்ஷுடைய நிழல் போன்று சதகாவுடைய நிழலிலே அவன் இருப்பான் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டு காட்டியிருக்கிறார்கள். அதே போன்று அல்லாஹ்வுடைய பாதையில் செலவழிக்கின்ற பொழுது அது அல்லாஹ்வுக்கு மிகவும் விருப்பத்துக்குரிய ஒரு அமலாக மாறுகின்றது. அது எப்படி மாறுகின்றது? ஒரு மனிதனுக்கு நாங்கள் சதக்காவாக ஒரு பொருளை தர்மமாக கொடுக்கின்ற பொழுது அவனுக்கு அவனது உள்ளத்தை சந்தோஷப்படுத்துகின்றோம். அந்த தேவையுடைய மனிதனுக்கு நாங்கள் மன நிம்மதியை கொடுக்கிறோம், சந்தோஷத்தை கொடுக்கிறோம், மகிழ்ச்சியை கொடுக்கிறோம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அஹப்புல் அஅமாலி இலல்லாஹ், அல்லாஹ்வுக்கு விருப்பமான அமல்களில் ஒன்றுதான் சுரூருன் துத்கிலுஹு அலா அஹீகல் முஸ்லிம், உங்களது முஸ்லிம் சகோதரனின் உள்ளத்திலே சந்தோஷத்தை ஏற்படுத்துவது. அது எப்படி? தக்ஷிஃபு கர்பா, ஒரு கஷ்டத்தை நீக்குவது. அவ் தக்லி தைனன், ஒரு கடனை நிவர்த்தி செய்வது. அவ் தத்ருது அன்ஹு ஜூஅன், அவனுக்கு பசியை விட்டும் அவனை விட்டும் பசியை விரட்டுவது. அல்லாஹ்வுடைய பாதையில் செலவழித்தலோடு சம்பந்தப்பட்டதாகத்தான் மற்ற மனிதனின் உள்ளத்திலே சந்தோஷத்தை ஏற்படுத்தக்கூடிய அனைத்து அமல்களும் காணப்படுகின்றது. அப்படி ஏற்படுத்தினால் அல்லாஹ் தாலாவுக்கு மிகவும் விருப்பத்துக்குரிய ஒரு அமல் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டு காட்டியிருக்கிறார்கள். அதே போன்று அல்லாஹ்வுடைய பாதையில் செலவழிக்கின்ற மனிதனுக்கு மலக்குமார்கள் பிரார்த்திக்கக்கூடியவராக இருந்திருக்கிறார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், மாமின் யுஸ்பிஹு النَّاسَ ஃபீஹி இல்லா மலக்கான். அதாவது ஒரு அடியான் காலை நேரத்தை அடைகின்ற பொழுது மாலை நேரத்தை அடைகின்ற பொழுது இரண்டு மலக்குமார்கள் வருகின்றார்கள். மலக்கானி யுனாதியானி, காலை வேளையிலே இரண்டு மலக்குமார்கள் வந்து பின்வருமாறு அழைப்பு விடுக்கிறார்கள். அல்லாஹும்ம அதி குல்ல முன்ஃபிகின் ஹலஃபா, அல்லாஹும்ம அஅதி குல்ல மும்சிக்கின் தலஃபா. இந்த இரண்டு பிரார்த்தனைகளையும் இரண்டு மலக்குமார்கள் ஒவ்வொரு நாளும் காலையிலே பிரார்த்தித்துக் கொண்டிருக்கிறார்கள். முதலாவது பிரார்த்தனை, அல்லாஹும்ம அதி குல்ல முன்ஃபிகின் ஹலஃபா, இறைவா உனக்காக யாரெல்லாம் உன்னுடைய பாதையில் செலவழிக்கின்றார்களோ அவர்களுக்கு அதனை இன்னும் பல மடங்காக்கி கொடுப்பாயாக, நல்ல பிரதிபலனை அவர்களுக்கு கொடுப்பாயாக என்று பிரார்த்திக்கிறார்கள். அதே போன்றுதான் அல்லாஹும்ம இரண்டாவது மலக்கு பிரார்த்திக்க, அல்லாஹும்ம அதி குல்ல மும்சிக்கின் தலஃபா, யாரெல்லாம் அல்லாஹ்வுடைய பாதையில் கொடுக்காமல் அதனை அப்படி அடக்கி வைத்திருக்கிறார்களோ, அதனை சேமித்து வைத்திருக்கிறார்களோ அவர்களுக்கு அதிலே அழிவை ஏற்படுத்தி விடுவாயாக என்று அந்த மலக்கு பிரார்த்திக்கக்கூடியவராக இருந்திருக்கிறார்கள். மதிப்புக்குரிய நேயர்களே, அல்லாஹ்வுடைய பாதையில் செலவழித்தல் என்பது, அல்லாஹ்வுக்காக செலவழித்தல் என்பது பல வகையான துறைகளிலே பல வகையில் அதனை செலவழிக்க முடியும். அது நீண்ட பல துறைகளை உள்ளடக்கி இருக்கிறது.
சகோதரனுக்கு செலவழிப்பது, குடும்பத்துக்கு செலவழிப்பது, ஒரு சமூகத்துக்கு செலவழிப்பது, ஒரு ஊருக்கு செலவழிப்பது, ஒரு நாட்டிற்கு செலவழிப்பது, முழு உலக மக்களின் நன்மைக்காக வேண்டியும் செலவழிப்பது என்று அல்லாஹ்வுடைய பாதையில் செலவழித்தல் என்கின்ற துறை விசாலமடைந்து கொண்டே செல்லும். அது பல விசாலமான துறை, பல வகையாக அல்லாஹ்வுடைய பாதையில் செலவழிக்கலாம். அந்த வகையில் தான் எமது முன்னோர்கள் முன்மாதிரியாக பல சதக்காக்களை அல்லாஹ்வுடைய பாதையிலே செலவழித்திருக்கிறார்கள். உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் செய்த சதகா இன்று வரைக்கும் இந்த உலகத்திலே நிலையாக இருந்து கொண்டிருக்கிறது. இன்று வரைக்கும் அந்த சதகா பேணப்பட்டு நிரந்தரமாக்கப்பட்டு முழு உலக மக்களுக்கும் பிரயோசனம் தரக்கூடிய ஒரு சதகாவாக இன்று வரைக்கும் மாற்றப்பட்டிருக்கிறது. அவர்கள் வாங்கிய அந்த யூதனின் கிணறு இன்று வரைக்கும் பாதுகாக்கப்படுகிறது. அதிலிருந்து இன்று வரைக்கும் பயன் பெறப்படுகிறது. அப்படி என்றால் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் கபருக்கோ 14 நூற்றாண்டுகளாக அந்த சதகாவுடைய நன்மை கிடைத்துக் கொண்டிருக்கிறது. அதே போன்று எங்களது நாட்டை நாங்கள் எடுத்துக்கொள்கின்ற பொழுது பல தனவந்தர்கள் முன்மாதிரி மிக்க நிறைய சதகாக்களை இந்த நாட்டுக்காக வேண்டி செய்திருக்கிறார்கள். இந்த நாட்டுக்காக பலர் பல தேசிய சொத்துக்களை அன்பளிப்பு செய்திருக்கிறார்கள். அதே போன்று பல கலா நிலையங்களை உருவாக்கி பொது சொத்துக்களாக அதனை ஆக்கியிருக்கிறார்கள். அல்ஹாஜி மர்ஹூம் நதீம் அவர்கள் ஜாமியா நதீமியா என்கின்ற மிக பாரியதொரு இஸ்லாமிய பல்கலைக்கழகத்தை உருவாக்கியிருக்கிறார்கள். அல்ஹாஜ் கஃபூரி அரபிக் கல்லூரியை அவர்கள் கிட்டத்தட்ட 1930ஆம் ஆண்டு உருவாக்கி அது இன்று வரைக்கும் சதகாவாக பல ஆலிம்களை உருவாக்கி இருக்கிறது. சமூகத்துக்கு தேவையான பல புத்திஜீவிகளை ஜாமியா நதீமியா உருவாக்கி இருக்கிறது. இந்த அனைத்து நன்மைகளும் மரணித்த அந்த இரண்டு கொடைவள்ளல்களுக்கு சென்று சேரக்கூடியதாக காணப்படுகின்றது. அதே போன்றுதான் இன்னும் பலர் இந்த நாட்டின் தேசிய சொத்துக்காக, தேசியத்திற்காக அன்பளிப்புகளை செய்திருக்கிறார்கள். பல நிலங்களை இந்த நாட்டுக்காக அவர்கள் சதக்காவாக அன்பளிப்பு செய்திருக்கிறார்கள். நூதன சாலை அமைந்திருக்கிற இடம் மிக முக்கியமான இஸ்லாமிய ஒரு தனவந்தரின் நிலமாக காணப்படுகிறது. அவர் அதனை அன்பளிப்பு செய்திருக்கிறார்கள். வாப்பிச்சி மரைக்கார், டாக்டர் கலீல் போன்றவர்கள் மிக பெரும் செல்வந்தர்கள் பல பங்களிப்புகளை இந்த நாட்டுக்காக வேண்டி செய்து நிலையான இடங்களை பிடித்திருக்கிறார்கள். மதிப்புக்குரியவர்களை, நாங்கள் எங்களது ஊர்களில் நாங்கள் சரியாக திட்டமிட்டு அல்லாஹ்வுடைய பாதையிலே நாங்கள் எங்களது செல்வங்களை செலவழிப்போமாக இருந்தால் ஒவ்வொரு ஊரிலும் இருக்கின்ற ஏழைகள் இல்லாமல் போய்விடுவார்கள், தேவையுடையவர்கள் இல்லாமல் போய்விடுவார்கள். அப்போ உமர் பின் அப்துல் அசீஸ் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் இந்த உலகத்தை ஆண்ட மிக முக்கியமான ஒரு ஹலீஃபாவிலே ஒருவர், உமையா ஆட்சியாளர்களில் மிகச்சிறந்த ஆட்சியாளர். 2.5 வருடங்கள் இந்த உலகத்தை ஆட்சி செய்தார்கள். உலகத்திலே 3/2 பெரும்பகுதியை ஆட்சி செய்தார்கள். எத்தனை பகுதி? 3/2 பெரும்பகுதியை ஆட்சி செய்தார்கள்.
அந்த மூன்றில் இரண்டு பெரும்பகுதியையும் ஆட்சி செய்த அந்த 2.5 வருடத்தில் ஜகாத்தை முழுமையாக அறவிட்டு அதனை இந்த மூன்றில் இரண்டு பெரும்பகுதியில் வாழக்கூடிய அனைத்து மக்களுக்கும் பிரித்து கொடுத்து அவர்களது ஆட்சி பிரதேசத்திலே ஜகாத்து பெறுவதற்கு தகுதியுள்ள எவரையும் காண முடியாத அளவுக்கு வறுமை ஒழிப்பை இந்த உலகத்துக்கு முன்மாதிரியாக செய்து காட்டிய முன்மாதிரியாக உமர் இப்னு அப்துல் அசீஸ் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் கருதப்படுகின்றார்கள். எனவே அவர்கள் முழு உலகத்திற்கும் வறுமை ஒழிப்பை செய்திருக்கிறார்கள். நாங்கள் உலகத்தை யோசிப்பதை விட்டுவிட்டு எங்களது ஊரிலே எங்களது பிரதேசத்தில் இருக்கின்ற சதகாக்களை, ஜகாத்து அமைப்புகளை, ஜகாத்து நிறுவனங்களை பலப்படுத்தி எங்களது ஜகாத்துக்களை சரியாக கணக்கிட்டு நாங்கள் கொடுப்போமாக இருந்தால் எங்களது ஏழைகள் யாரும் இங்கு இருக்க மாட்டார்கள். அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் குறிப்பிடுகின்றார்கள், எப்பொழுது ஜகாத் ஒழுங்காக கணக்கிட்டு கொடுக்கப்படுமோ அப்பொழுது அங்கிருக்கின்ற ஏழைகள் யாரும் இருக்க மாட்டார்கள். செல்வந்தர்களையும் ஏழைகளையும் அல்லாஹ் தஆலா அந்த விகிதாசாரத்தில் தான் படைத்திருக்கிறான் என்று குறிப்பிட்டிருக்கிறார்கள். எனவே இந்த மக்கள் கஷ்டப்படுகின்ற தேவைகளுக்காக அலைந்து திரிகின்ற மிகவும் கஷ்டமான ஒரு காலச்சூழலில் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற நாங்கள் செல்வந்தர்கள், பணம் படைத்தவர்கள், தனவந்தர்கள் அவர்களுக்கு இருக்கின்ற செல்வங்களையும் சொத்துக்களையும் அல்லாஹ்வுடைய பாதையில் ஜகாத்தாக கொடுக்க வேண்டும். சதக்காக்களாக அதற்கு மேலதிகமாக கொடுத்து இறை திருப்தியை பெற்று இந்த புனித ரமலானிலே இறைவனின் நல்லடியார்களாக மாறுவதற்கு எல்லாம் வல்ல அல்லாஹ் அனைவருக்கும் அருள் புரிவானாக. வஆஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.